Hello friends, happy new year.
Nana Pipa.
சொல்லு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to smart kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நாளைக்கு எங்கள் அப்பாவுக்கு பர்த்டே, அதனால் கேக் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு பவுல் வச்சுக்கிறேன். ரெண்டு முட்டை ஆட் பண்ணிக்கலாம். அரை கப்பு சுகர் பவுடர் அரைச்சி வச்சுக்கிறேன், ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் பீட் பண்ணிக்கலாம்.
ம்
லைட்டாக
ஊற்றணும்.
ரெண்டு ஸ்பூன் வாசனை இல்லாத எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதை நல்லா பீட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு பீட் பண்ணால் போதும். ஒரு கப் மைதா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். காய்ச்சி ஆறுன பாலை ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம்.
Ma.
இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டி ஆக்கினும் ரெண்டு ஸ்பூன் பால் ஆட் பண்ணிக்கலாம். பேட்டர் வந்து ரெடியாக இருக்குது. இந்த கண்டி சைடில் தான் இருக்கணும்.
இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும்.
ஒரு கேக் டின் வச்சிங்கன்னா அதில் பட்டர் ஷீட் ஆட் பண்ணிக்கலாம்.
வச்சுக்கின்னு
ஒரு கேக் அதில் பட்டர் ஷீட் அப்ளை பண்ணிக்கிறோம். ஆயில் வந்து சுற்றி அப்ளை பண்ணிக்கலாம்.
அச்சு,
எஸ், ஹாய்,
ஹாய் சொல்லு. ம் ஹாப்பி
I Nana Pipa.
சொல்லு.
Nana Papa.
நான் தடிட்டேன்.
சார் ஹாய். நீதான்
Nana
நீதான் பீப்பாவா பாப்பாவா?
Papa.
பாசமலர்கள்.
இப்போ கேக் பேட்டர் வந்து ரெடி ஆயிடுச்சு. கேக் டின்னில் ஆட் பண்ணிக்கலாம்.
Sai. அம்மா.
நம்ம இன்னைக்கு vanilla cake தான் செய்ய போகிறோம்.
அண்ணா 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 அண்ணா.
இந்த மாதிரி நல்லா டேப் பண்ணிக்கலாம்.
ஓவன் வந்து பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே ப்ரீ ஹீட் பண்ணணும்.
ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் forty minutes one eighty degree Celsius வைக்கணும். மோடு வந்து ரெண்டு ராடுமே வந்து ஆனில் இருக்கணும். One eighty degree Celsius forty minutes. Cake வந்து வெந்துச்சான்னு வந்து ஒரு டூத் பிக் வச்சு குத்தி பார்த்தா தெரியும், எதுவும் ஒட்டி இருக்கக்கூடாது. இது வேகட்டும், வெயிட் பண்ணலாம்.
இப்போ நம்ம சுகர் சிரப்பு செய்ய போகிறோம். இப்போ நம்ம சுகர் சிரப்புக்காக அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம பவுடர் பண்ணி வச்சிருந்த சுகர் பவுடர் அதை ஆட் பண்ணிக்கலாம், மூணு ஸ்பூன்.
கீழெல்லாம் கொட்டாமல் பண்ண.
இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். சுகர் வந்து மெல்ட் ஆகிட்டு ஆறணும். இப்போ இது கொச்சிச்சு, நல்லா ஆறட்டும். கேக்கு பேக் ஆயிடுச்சு, இது கொஞ்ச நேரம் ஆறட்டும். கத்தி வச்சு பார்க்கலாம்.
கேக்கு சூடாக தான் இருக்குது. சூடாக இருக்கும் போதே எவ்வளோ சூப்பராக வருதுல்ல. கேக்கு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ஆவி பறக்கும்னு நினைக்கிறேன் தெரியுது. இது ஆறட்டும். இரு, இந்த மாதிரி லேயர் லேயராக கட் பண்ணி வச்சுக்கலாம் கேக்கு. இதில் வந்து சுகர் சிரப் அப்ளை பண்ணலாம்.
நெக்ஸ்ட்டு வைப்பிங் க்ரீம் வந்து நல்லா பீட் பண்ணி வச்சதை வந்து இதுக்கு மேலே வந்து நல்லா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு லேயரும் வச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து சுகர் சிரப் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வைப்பிங் க்ரீம் அதே மாதிரி ஃபஸ்ட்டு பண்ண மாதிரியே வந்து இதுலேயும் வந்து அதே மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபைனலாக மேலே இருக்க லேயரும் வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து சுகர் சிரப் அப்ளை பண்ணிவிட்டு ஃபுல்லாக வந்து வைப்பிங் க்ரீம் வந்து நம்ம ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். சுகர் சிரப் வந்து ரொம்ப அதிகமாக போடக்கூடாது, இல்லைன்னா வந்து கேக் வந்து ரொம்ப சாஃப்டாகிடும். நம்ம எடுக்கும் போது வந்து கேக் பீஸ் வந்து விழுந்துடும். அதனால் சுகர் சிரப் வந்து மீடியமாக அப்ளை பண்ணுங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா வைப்பிங் க்ரீம் வந்து ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. நம்ம vanilla cake செய்கிறதுனால கலர் எதுவுமே கொடுக்கல, ஒயிட் கலராகவே வந்து கொடுத்துட்டோம். இப்போ கேக் மேலே வந்து டெக்கரேஷனுக்காக வந்து நமக்கு வேணுன்ற டிசைன் வந்து போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான vanilla cake வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நாளைக்கு சூப்பர் வீடியோவில் பார்க்கலாம்.